வணக்கம். வாங்க பிரியாணிக்கு இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயில் ஒரு குழம்பு இல்லைன்னா சட்னின்னு கூட அதை சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், எது வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். அதுதான் செய்ய போகிறேன் பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கிங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு வந்து நல்லா பொரியட்டும். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டு மிக்சியில் நல்லா பொடியாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா நான் கழுவிட்டு அதை மாதிரி நாலாக அப்படியே இந்த மாதிரி கீறிக்கிங்க. உள்ளே பூச்சி இருக்கும், பூச்சி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இது நான் தண்ணியில் போட்டிருக்கேன், இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வானல்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கத்திரிக்காயை இதை மாதிரி எடுத்து நான் கழுவுனதை எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் தொடச்சிக்கிங்க. ஏன்னா எண்ணெயில் போடும்போது தெறிக்கும் எண்ணெய். அதனால் மாதிரி எல்லாத்தையும் நான் தொடச்சிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிருவோம். நல்லா இதெல்லாம் அப்படியே எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி அப்படியே பொரித்து எடுக்கணும். இதை நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துருவோம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம எண்ணெய் கூடுதலாக சேர்க்கணும். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன் கத்திரிக்காய் பொரிச்சதில். அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இல்லை கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் முழு ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஜீரகம் 1/4 ஸ்பூன். இது வந்து மிளகு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சேர்த்துருங்க. இதில் பொடியாக கட் பண்ண ஒரு 2 வெங்காயம் நான் நைஸாக கட் பண்ணியிருக்கேன், இதில் சேர்த்துருவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாய். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு 5-6 பூண்டு பல் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம பிரியாணிங்கும்போது தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் 10 பூண்டு பல்லை கூட சேர்த்துக்கலாம். நல்லா இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு குட்டியாக 2 தக்காளி எடுத்து இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். கலருக்கு நான் காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இது காரம் இருக்காது. இந்த குழம்புக்கு சால்ட்டு. எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கருக விட்டுறாதீங்க. மசாலாலாம் பச்சை வாசனை போயிட்டு நம்ம வந்து வதக்கி வச்ச கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யும்போது அதே மசாலா வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இது இப்போ நல்லா அந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் கொஞ்சம் சேர்த்துப்போம். இதுக்கு நான் தண்ணிலாம் சேர்க்கலை. இதுலேயே இந்த புளி தண்ணி இந்த மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் அப்படியே கத்திரிக்காய் உடையாத அளவுக்கு அப்படியே வேக விடுங்க. இப்போ இந்த நான் எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா எள்ளும் வேர்க்கடலையும் சேர்த்தே தான் பொடிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த கத்திரிக்காயில் நம்ம அதை சேர்த்துருவோம். சேர்த்து இப்போ அதை கலந்து விட்டுருவோம். இப்போ கலந்தாச்சு. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வர்றதுனால ரொம்ப தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மீடியமாக தீயில வச்சு அப்படியே கொதிக்க விட்டோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். நான் ஒரு 2-3 டைம் திறந்து கலரி கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது அப்படியே அடி பிடிச்சா மாதிரி ஆகிடும் வேர்க்கடலையெல்லாம் இருக்கிறதுனால. அதை மாதிரி கலந்து விட்டுக்குங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். கொஞ்சமாக மல்லி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ பிரியாணிக்கு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அப்படியே பிரியாணியோட வச்சு சாப்பிட்றச்சு செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.